ம்
கரெக்டாக போட்டோம்னா மாட்டியிருக்கேன்.
ஒன்றையாச்சும் இன்னைக்கு பிடிச்சி போகிறான்டா. வாடா தம்பி. கருத்த ஜிலேபி. ஓகே, அக்டோபர் இருபது சண்டே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் விஜய், என் கூட யார் யார் வந்திருக்கானா வாங்கப்பா நண்பர்களே. சிதம்பரம் இங்கே பாருங்கள், இவர் வந்திருக்காரு சிதம்பரம்.
வணக்கம்.
அடுத்து வந்து ஹர்ச்சாரஸ் வந்திருக்காரு. அப்புறம் வந்து நம்ம சஞ்சய்குமார் வந்திருக்காரு. சரி ஓகே, வந்து ஒரு அரை மணி நேரத்தோட Fishing விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், Fishing வீடியோ. ஏன்னா வந்து நாங்கள் வந்து மூணு மணிக்கு வந்தாலே எங்களுக்கு வந்து நான் மூ நாலு டு அஞ்சு அந்த டைமில் தான் கிடைக்கும்.
ஏன்னா சன்லைட் கம்மியாக இருக்கு.
இப்போ வந்து மணியே வந்து அஞ்சரை ஆகி போச்சு. அஞ்சரைக்கு மேலே நாங்கள் பேக்கப் தான் எப்பவும் பண்ணுவோம். இப்போ அஞ்சரைக்கு மேலே தான் வீடியோக்கே வர்றோம், ஃபிஷிங்க்கே வர்றோம், போய் Fishing பண்ணுறோம். இடம் நல்லாயிருக்கு. எங்களால் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்க பிடிக்கல, இருக்க முடியலை. அதனால் கிளம்பி வந்தாச்சு. போய் சும்மாவாச்சும் ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் கம்மாய்க்கு தான் போய்கிட்டு இருக்கோம். லொக்கேஷன்லாம் செம்மையாக இருக்கும் எங்கள் ஏரியாவில். அது இப்போ மழை பெஞ்சு சூப்பராக இருக்கா. சரி சும்மாவாச்சும் போயிட்டு சும்மாவாச்சும் வந்தாலும் பரவாயில்ல.
தண்ணி இல்லை.
இதுதான் நம்ம கம்மா. சன்செட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது. இந்த வாய்க்காலில் வந்து அவ்வளோ மீன் போன வாரம் பிடிச்சோம். இப்போ தண்ணி நின்றுச்சு சுத்தமாக. இன்னொரு மழை வந்துச்சுன்னா கம்மா நிரம்பி இருக்கும்னு நினைக்கிறேன். உடச்சிக்கிட்டு ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே வந்து தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட இன்னைக்கான லொக்கேஷன், மடை. இங்கே தான் எனக்கு வருஷம் வருஷம் நல்லா மீன் கிடைக்கும். ஏ வேமா வாங்கடா, டேய் உடியங்கடா உடியங்கடா நண்பர்களே. மீன் கிடக்கு, நான் பார்த்துட்டேன். ஃபுல்லாகவே மீன் கிடக்கு. எனக்கு பிடிக்கிறோம். ஓகே, இதான் எங்கள் கம்மா. வாவ், வரையில என்ட்ரி கொடுக்குறாப்புல. சரியான மீன், பெருசு கிடக்கு. ஃபுல்லாக தண்ணி நிரம்பிருச்சு. ஆஹா, அங்கே பாருங்கள் தூக்குனாங்குருவி கூடு கட்டியிருக்கு. ஓகே, நம்மளோட ஃபஸ்ட்டு காஸ்ட்
தம்பி தம்பி நீ ராடு எடுத்துட்டு இங்கே வந்துருப்பா.
அங்கே இருக்குன்னு
லாலா
ராடு. ஓகே, போட்டு பார்ப்போம்.
ராடு எடுத்துட்டு இங்கிட்டு வந்துருப்பா. அதில் போட்டு முள்ளில் போட்டு சிக்க எடுக்காம கேமரா ஆன் பண்ணிக்க.
சிக்க இருக்கு. டேய், கேமரா ஆன் பண்ணி ஒன்று இருக்கா, பயங்கரமா இருக்குடா.
GoPro start recording. எடுக்கவே இல்லையே. நீ எடுத்தியா?
ஆனில் தான் இருக்குது.
ஓகே. ஆ, அங்கே போ, அங்கே போ, அங்கே போடா.
இங்கே தானே காட்டுனே.
பெருசா
அண்ணே உனக்கு GoPro மட்டும் விட்டுன்னு ப்ளீஸ்ண்ணே.
GoPro தான் அவன் எடுத்துக்கிட்டு இருக்கேன்ல. இது
அது எப்படி குதிக்குதுன்னு விட்டு பார்த்தேன், நல்லா குதிக்குது.
போயிருச்சோ? சார் சார் எனக்கு கடிச்சிருச்சுடா.
நீ உன் இதில் எடு.
என்னடா இது?
எங்கே கடிக்குது? எங்கே தான்டா கடிக்குது இப்போ?
அண்ணே எனக்கு தெரியும், அதனால தான் இங்கே வந்தேன். நீ இங்கே வராது யாரும்.
அந்த இடமா இங்கிட்டா?
ஆ
இங்கிட்டு வாப்பா. நீ எதனே போட்டிருக்க முள்ளு?
சரி இங்கே கொண்டாடா கொண்டாடா.
வயிறு சின்னமாக இருக்கேன். ஆ சரி இவனை காட்டி.
கருத்த ஜிலேபி
இங்கிட்டு இங்கிட்டு காட்டு. முள்ளு தப்பா போட்டானா?
ஏ நீளமாக இருக்குடா. இங்கே இரு.
முள்ளு நாங்கள் தப்பா போட்டோங்க.
செமையாக இருக்குல்ல நீளமா.
ம் கரெக்டாக போட்டோம்னா மாட்டியிருக்கேன். மீன் முள்ளு தப்பா போட்டோம்.
விட்டுறவா?
இந்த இருக்கு பிடிச்சி அடுத்து.
ம் இந்த இங்கே ஒன்று கடந்துச்சு.
ம் சொல்லக்கூடாது.
அடிச்சது அப்படியே போடுறத எடு. சூப்பராக.
இந்த கிடக்குற உசுரா
ம்
தண்ணி
கருத்து டாப்பில்
அதான் கடிக்குது.
என்னங்க இது?
என்ன அவனுக்கு மட்டும் கடிக்குது?
கலர் பச்சை கலரு.
எல்லாம் பசியில் கிடக்குறாப்புல. அவங்களுக்கு வயிறை பாரு எப்படி இருக்குன்னு.
ம் ஃப்ளாட்டாக இருக்குது, ஒல்லியாகவும் இருக்குது.
பிடிச்சி கொண்டு போய் கம்மாயில் விட்டுருவோம். ஐயா ஒரு வழியாக கடிச்சிட்டா அப்படி.
நல்லா கீழே எடுத்து போடுங்க. ஆ அவ்வளோதான் மாதிரி.
அது எங்கே நான் முள்ளு மாட்ட மாட்டேங்குது.
அரிசிங்கிட்டு மூணு இது இருக்குது கீழே பார்த்து வா வரும்போது.
வாகும் இல்லையா இழுக்கிறதுக்கு. அதனால் திரு போனா பற்றியா எத்த தண்டின்னு கருப்பேன் மேலே ஏற்று நல்லா.
ம் கருப்பா
உன்னையாச்சும் இன்னைக்கு பிடிச்சி போகிறான்டா. வாடா தம்பி. எல்லாம் பசியில் கிடக்குற அப்படி.
நல்லா ஏற்றி போட்டுக்கடா.
வரையோட போயிடுச்சு.
அடி போட்டிருக்கு பற்றியா?
ஆ அப்போ அப்படியே போடு. ஆ அப்படியே போடு.
ஓகே இதையும் ரிலீஸ் பண்ணிடுறேன்.
ஆ போடு விட்டுரு.
கலட்டி இதில் போட்டேன்.
சரி சரி.
ம்
ஆமாம் கடிச்சிட்டாப்புல.
இல்லை ஏ நில்லுண்ணே அப்படியே. ஆ
அப்புறம் வந்தார், இருமுனாரு, போயிட்டார். நிற்க போகிறாரு. இந்த தான் தம்பி நிற்கிறேன்.
என்ன பிரச்சனை உனக்கு?
ம்
நமக்கு போ.
அது மாட்டாது, அப்படி இழுத்தா மாட்டாது.
சக்கோ சக்கோ பத்துனா
என்னடா அது? ஏ இரா கெளுத்திரா, நல்ல வேலைடா.
காலு கிழிஞ்சிருக்கும்டா உனக்கு.
மேலே கிழிஞ்சிருச்சு.
கொண்டாடா கொண்டாடா கொண்டாடா.
காட்டுனே.
அட யானை எங்கிட்ட இழுத்துறது மேலே விட்டுவிட்டேன்.
அதை நம்ம இதில் மாட்ட மாட்டேங்குது போடுறாருல.
GoPro ல
ஹெல்த்தி அதை ஓப்பன் பண்ணுவே, ஓப்பன் பண்ணுவே.
ம் கொண்டா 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 கொண்டா, நீ வா, சும்மா வந்து போட்டுட்டு போ. வா வா வா, இதில் எங்கள் காட்டிக்க. ரோலியா எங்களோட கம்மாயில் மடைகளை பிடிச்ச முதல் கெளுத்தி. ம் போடுங்க உள்ள.
கேமரா போடு.
ரிவர் மான்ஸ்டர், இணைந்திருங்கள். ஓகே, அங்கே அப்படியே கம்மாயை ஒரு விசிட் அடிச்சுட்டு வருவோம், மேற்பார்வை பார்த்துட்டு வருவோம். வாவ், ஆஹா, அதில் ஒரு ரெட் கோடு ஒன்று வருது, அதுதான் இங்கே ஹைலைட்டு. ஏ பாம்பு, குட்டி பாம்பு போயிட்டாப்புல.
அந்த பாம்பு தான் தலை உள்ள உள்ள இங்கிட்டு போட்டு பார்ப்போம் வாங்க.
இப்போ எங்கனக்குள்ளே எங்கேயாச்சும் எந்திரிப்பாப்புல. என்னதுடா, நானுக்குள்ளே வரையில ஒன்று அடிச்சிச்சு டொப்புன்னு.
இந்த மடை விட்டு
இங்கே போட்டு பார்ப்போமா?
இங்கே எப்படியும் கடிக்காது.
சும்மா போடுவோம். இடம் பார்த்து நல்லா இருக்கும். இதெல்லாம் கடிச்சிச்சுன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? இப்போ என்னென்னா, ஓகே வந்தோம். அதான் வரையில எங்களுக்கு தெரியும், அரை மணி நேரம் Fishing வீடியோ தான் இதுன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து டைம் இல்லை, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எங்களுக்கு ஒரு புது புதுச்சி புது புது லொக்கேஷன் கிடச்சிருக்கு. நாங்கள் இது வந்து முன்னாடி பிடிச்சிருக்கோம் அந்த இடத்துல. அது வந்து பழைய, ரொம்ப பழைய வீடியோ. அது நாங்கள் இதில் நம்ம சேனலில் போட்டிருக்கோமான்னு தெரில.
தம்பி அடுத்து காளை மாடு வருது.
காளமாடா,
ஐயோ
இந்த காளமாடு யார்ட்டுன்னு. அடேங்கப்பா
ஓடி போச்சுடா திரும்ப.
எப்ப
அடேங்கப்பா, இது இது வரல இருக்கு.
இதான் சரி.
இந்த ஒயின் ஷாப் வீடியோவில் ஒருத்தர் வர்றார்ல, ஐயா ஐயா அந்த ஒயின் ஷாப் இதை பற்றி என்ன நினைக்கிறீ அப்படின்னு கேட்கல சொல்லுவார், இப்படி தான் சொல்லுவார்.
ஏய் பாத்துரா பாத்துரா, அதுக்கிட்ட நிறைய இது கிடக்கு.
அண்ணே, அது எப்படி அதுக்கு தெரியுது இருக்கிறது?
சென்சார் தான். சரி ஓகே. அடுத்து என்னென்னா,
ஆ சும்மா சொன்னேன்.
இந்த மடையை பார்த்துட்டோம்.
ஊரை பத்தி உலக
மடை வந்து நான் எனக்கு தெரியும், நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் இந்த இடம். எனக்கு இருக்கும்னு கொஞ்சம் தோணுச்சு, அதனால் வந்தோம். அதே மாதிரி இருந்துச்சு.
ஏறா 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 கொக்கர்றா.
அங்கே பாருங்க கொக்கு.
வாத்து வாத்து அடுத்து வாத்து தானே, கொக்கு தானா?
ஏ வாத்துரா,
கத்துறத பாரு, கொக்குனே அது.
கொக்கு கொக்கு.
செமையாக இருக்கு.
அவ்வளோதான், இந்த இடம் எங்களுக்கு கிடச்சி போச்சு மடை. இப்போ வந்து இனிமேல் வந்து அடுத்த வாரம் வரலாம்னு இருக்கோம். அது வரையும் தண்ணி இருந்தால் சரி. இப்போ தண்ணி இருக்குது கம்மாயில், இருக்கும் நம்புகிறேன். ஃபுல்லாக வந்து ஒரு கரெக்டாக ஒரு மூணு மூணு டு அஞ்சு ஆறு அந்த அஞ்சு மணி வரையும் பிடிச்சோம்னா நல்லா சரியாக Fishing பண்ணலாம் அந்த இடத்துல. சரி அவ்வளோதான், நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து வீட்டிலே இருக்கிற பிடிக்கல, அதனால தான் கிளம்பி வந்தோம். நல்லா இருந்துச்சு. நல்லா இந்த ஒரு சன்செட் அழகாக இருந்துச்சு. அந்த அழகான சன்செட்டோட விடைபெறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
குமார் பேக் பேக்கிங் குமார் இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
நீங்கள் இவர்கிட்ட கேட்டுக்கோங்க. இங்கிட்டு வாங்க.
ஆ நல்லா இருந்துச்சுங்கண்ணா, சூப்பராக இருந்துச்சுங்கண்ணா.
எஃப்எஸ் தெரிக்குதுங்கண்ணா.
இன்னைக்கு வீட்டிலேருந்து கிளம்பும்போது டைம் ஆகி போச்சு. அதனால் நாங்கள் வரல வேணாம்னு தான் இருந்தோம். சரி எப்போ இருந்தாலும் கிளம்பி வருவோம் ஞாயிற்றுக்கிழமை, இன்னும் விட்டோம்னா அடுத்து இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆயிரும், எதுவும் பண்ண முடியாதுன்னு. சரி என்ன பண்ணாலும் சரி எதுலையோ போடுவோம்னு சொல்லிட்டு வந்தோம். ஆற்றுல போய் பார்த்தா தண்ணி எப்பவும் போல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ அப்படியே இருண்ணே.
அது சரி வராதுன்னு சொல்லிட்டு ஆற்றை விட்டுவிட்டு நேராக கம்மாய்க்கு வந்தாச்சு. கம்மாய்க்கு வந்து மடையில் கொஞ்சம் மீன் பார்த்துருக்கேன் அண்ணன். அண்ணன் பார்த்தோன்னே இறங்கிட்டோம். போட்டு பார்த்ததில் ஜிலேபி வரிசையாக கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மூணு மணி போல் வந்திருந்தோம்னா ரெண்டு கிலோ மூணு கிலோ பிடிக்கலாம். நான் பிடிச்சி எதுவும் பண்ண முடியல, வேஸ்ட்டாக போகுது.
ஏ ஆமாண்டா, அதான் மறந்துட்டேன் பத்தியா.
அதனால்
அதை ரிலீஸ் பண்ணிடுவோம்.
ம் அதை ரிலீஸ் பண்ணுறோம்.
இப்போ என்னன்னா எங்களுக்கு போல்டரில் மாட்டவே இல்லை, என்னன்னு தெரில.
இந்த இந்த ஓட்டைக்குள்ளே விடுங்க,
ஏன்னா வந்து சின்ன சைஸுன்னு நினைக்கிறேன் முள்ளு.
இந்த ஓட்டைக்குள்ளே விடுங்க, அச்சு விடுங்க அப்படியே.
ஏ அதில் பா மீன் போகிற வழியே இல்லைடா.
ஏ தண்ணியே இல்லை இங்கே.
ஓகே, ரிலீஸிங் டைம் தம்பிகளா.
நல்ல மீன்
அவங்களுக்கு வயிறு இதாகி போச்சு.
போயிட்டு வந்து மறுபடியும் ஆமாம் ஃபுல்லாகவே சாப்பிடாம கிடந்திருக்கு,
பெருசாகி வந்து மாட்டணும்.
அதை வந்து இடமாத்துறோம், அவ்வளோதான்.
பசியில் கிடந்திருக்கு பாவம்.
இன்றைக்கி வந்து இடமாற்றும் வேலை நமக்கு.
ஏன் இதுக்குள்ளே இருந்தால் அதுக்கு என்ன?
போயிட்டு வாங்க,
ஏ இதுக்குள்ளே என்னண்ணா ஏன்டா அப்படி பாசி இருக்கு?
இதுக்குள்ளே இருந்தால் என்னன்னு அதுக்குள்ளே வந்து மாட்டிக்குதுன்னு.
போயிட்டு வாங்க,
ஆ என்னடா இது? அதுக்கு என்னடா தெரியும்?
போயிட்டு வாங்க.
அந்த கெளுத்தி என்னென்ன பண்ண போறியா?
கெளுத்திந்தேன்.
ஆவலை அப்படி
போயிட்டு வாங்க. கிளுத்தி போயிட்டு வாங்க.
நல்ல கலரு.
செம்ம கலர் கெளுத்தி அப்படியே வா.
அவ்வளோதான் முடிந்தது.
நல்லபடியாக இருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இதை அங்கே கொண்டு போய் விட்டுருக்கலாம் ஏதாச்சும்.
ஏமே எங்கே அதில் விட்டு எதுக்கு நம்மளோட
அந்த ஊருன்னு இல்லை,
ஏ அந்த ஒன்றில் தான் ஏற்கனவே அதில் கிடக்குது.
சண்டைக்கு வர்றாங்க அவங்க, நம்ம பிடிக்கிறது.
அங்கே ஏற்கனவே கிடக்கு, அது வேறு விஷயம்.
ஆ
அது பிடிக்காம கிடக்கு,
அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கங்க.
ஏ ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணுப்பா.
ஃப்ளாஷ் ஆன் பண்ணேன் இங்கே.
ஒன்றுமே தெரியலப்பா.
நன்றி வணக்கம் சொல்லுவோம்.
அது சொல்லியாச்சுல, போதும்.
கருப்பாயிருச்சுனே.
நன்றி வணக்கம்
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
நன்றி வணக்கம்.
என்று நான் கூறி.
வணக்கா.